எவைகளை நினை, எப்படி நீ இருந்த அப்படிங்கிறத பழைய வாழ்க்கையை நினைத்து பார். ஸ்தோத்திரம். பாவத்தை தண்ணீரை போல குடித்ததான ஒரு காலம் இருந்தது. ஸ்தோத்திரம். அந்த பாவத்தில் விழுந்தது நிமித்தமாக வறுமையிலும் ஏழ்மையிலும் தரித்திரத்திலும் கொடிய ஸ்தோத்திரம் நெருக்கத்திலும் வாழ்ந்ததான அந்த நாட்களை நினைத்து பார் அப்படிங்கிறார். ஸ்தோத்திரம். அப்படிதானே அந்த கெட்ட குமாரன் தன்னுடைய தகப்பனை விட்டு வெகு தூரம் போய் ஸ்தோத்திரம் துன்மார்க்கமாய் வாழ்ந்து எல்லா ஆஸ்திகளையும் அழித்து போட்டு அதன் பிறகு ஏதாவது ஒரு வேலை செய்து என்னுடைய வயிற்றை கழுவுறதுக்கு நான் முயற்சி பண்ணேன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவனுக்கு கிடைத்தது பன்றி மேய்க்கக்கூடியதான வேலை. அந்த பன்றிக்கு அவங்க தவிடு போடுவாங்க. அவன் மிகுந்த பசியாக இருந்தபடினால அந்த தவிட்டை என்ன பண்ணியிருக்கானாக்க தண்ணியில் ஊற வச்சு அதை சாப்பிட்டுருக்கிறான். அதை பார்த்ததான முதலாளி, இவன் பன்னிக்கு போடுறதான தவிட்டை இவன் சாப்பிட்றான், பன்னி எப்படி வளரும்னு சொல்லி அவனுக்கு அங்கேயும் ஒழுங்கான ஸ்தோத்திரம் மதிப்பு மரியாதை இல்லை. நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. இல்லைங்க இருக்கிறேங்க அப்படிங்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக புத்தி வருது. கொஞ்சம் கொஞ்சமாக புத்தி வரும்பொழுது தான் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டில் இருக்கக்கூடியதான வேலைக்காரனை நினைத்து பார்க்கிறான். அந்த வேலைக்காரர்களுக்கு அவனுடைய தகப்பன் என்ன பண்ணுறானாக்க 3 வேளையும் வயிறார சாப்பாடு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல தங்குற இடம். ஸ்தோத்திரம். அந்த வேலைக்காரர்களை வேலைக்காரனாகவே நினைக்கல. அப்படிப்பட்டதான நல்ல ஒரு தன்மையோடு இருக்கக்கூடியதான ஒரு தகப்பனுடைய பிள்ளை தான் இவன். நினச்சி பார்க்குறான், எங்கள் வீட்டில் இப்படிலாம் வேலைக்காரர் அவங்க துன்பப்படுத்தலையே, அப்படிப்பட்டதான நிலை இருக்கும்போது நான் ஏன் இங்கே வந்து கஷ்டப்படணும்? எங்கள் அப்பா வீட்டுக்கு போக போகிறேன், அப்பாவுக்கு பிள்ளையாக போக மாட்டேன், வேலைக்காரனாக போக போகிறேன், நான் போய் வேலை செய்ய போகிறேன்னு சொல்லி அந்த பண்ணைக்கு வேலைக்கு வரான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, நீ என் பிள்ளை தான், நான் உன்னை மறக்கவே மாட்டேன், உன்னை மீண்டுமாக அதே ஸ்தானத்தில் உயர்த்துவேன் என்றதான வார்த்தையை அந்த மகனுக்கு கொடுத்தார். அப்படியே உயர்த்தினார். அந்த மகன் மறுபடியுமாக அந்த பாவ வாழ்க்கைக்குள்ளாக தன்னை விட்டு போடாதபடிக்கு அன்றைக்கு மனம் திரும்பியவன் தன்னுடைய மரண காலப்பட்டும் தன்னுடைய தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தான். கையில் உயர்த்தலாங்களே, ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதையில் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இப்படிப்பட்டதான ரட்சிப்புகளை வந்துட்டீங்கல்ல, சாகிற வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன், கர்த்தரை முறுமுறுக்க மாட்டேன். சாகிற வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு அகல மாட்டேன். சாகிற வரைக்கும் கர்த்தரை துதிப்பதையும் ஆராதிப்பதையும் நாமத்தை உயர்த்துவதை நான் நிறுத்த மாட்டேன் என்றதான அந்த ஒரு இடத்துக்கு என்றைக்கு வரீங்களோ அன்றைய தினமானது உடைய கரங்களில் முத்திரை மோதிரம் இருக்கும், உன்னுடைய சரீரத்தில் ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கும், உன்னுடைய கால்களில் ஆயத்தம் படுத்தான பாதரட்சை நிச்சயமாக இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேலே நிறைவாக இருப்பார். நீங்கள் போகும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய ஜனங்கள் பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், கர்த்தருடைய பிள்ளை இவர் தான் அப்படிங்கிறத அவங்களே உறுதிப்படுத்தக்கூடியதான ஒரு கிருபை கொடுக்கப்படும்.